கேரளாவில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய குட்டி சாத்தான் கோயில்கள் வந்து அங்கே நிறைய இருக்குது. இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இப்போ நிறைய பேர் வந்து அந்த குட்டி சாத்தான் கோயிலை நோக்கி போகிறதா வந்து தகவல்கள் வந்து வெளியாகிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த கோயிலில் தான் போய் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு பண கஷ்டம், மன கஷ்டம், என்னோடய குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, நடுத்தர குடும்பத்தில் இருந்து பணக்கார குடும்பம் வரைக்கும் எல்லாருமே அந்த கோயிலில் வந்து போய் வேண்டிக்கிறதா சொல்கிறாங்க. மூணு அந்த கோயிலில் வேண்டி மூணு மாதத்துல வந்து நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கேரளாவில் திருச்சூருங்கிற இடத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் தாண்டி பெருங்கோட்டுக்காரா அப்படின்ட்டு ஒரு கிராமம் இருக்குது. அங்கேருந்து பார்த்துட்டிங்கன்னா கானாடிக்காவு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கோயில் இருக்குது. விஷ்ணு மாயா அப்படிங்கிற ஒரு குட்டி சாத்தானை வச்சு தான் அவங்க கும்பிட்டுட்டு இருக்காங்களாம். இந்த கோயிலில் பார்த்துட்டிங்கன்னா மதியம் ஒரு மணிக்கு பூஜை நடக்குமா. அந்த குட்டி சாத்தானை வச்சு அந்த விஷ்ணு மாயாங்கிற சிலை வந்து பித்தளையில் இருக்கும். இதுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி அந்த சாமியார் வந்து தன்னோட உடம்பு ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா மணிகள், பித்தளையான மணிகளை வந்து தன்னோட நெஞ்சிலிருந்து நெஞ்சில் வரைக்கும் கட்டியிருப்பாங்களாம். அங்கே கட்டிட்டு வந்து அவர் மேலே அந்த குட்டி சாத்தான் இறங்கி எல்லாருக்கும் அருள் வாக்கு சொல்லுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் அவர் மலையாளத்தில் ஏதோ பேசுவாராம். எல்லாரும் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நேரம்லாம் அமைதியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அடுத்து எல்லாரும் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவாங்களாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா திருப்பி ஈவினிங் வந்து அந்த பூஜை நடக்குமா. அப்போ வந்து எல்லோரும் வேண்டிக்கிடுவாங்களாம், தனக்கு என்ன அந்த கோயிலை நோக்கி போனோமோ, என்ன நம்மளுக்கு காரியம் நடக்கணுமோ அதை வேண்டிட்டோம்னா அடுத்து மூணு மாதத்துல அவங்களுக்கு அந்த காரியம் நடந்துடும் அப்படின்ட்டு அந்த கோயிலில் பரவலாக எல்லாருமே நம்புகிறாங்கங்க.